வேடமிட்டால் வேண்டுதல் நிறைவேறும். கிராமமே வேஷம் போட்ட வினோத திருவிழா. சிவகங்கை மாவட்டம் எஸ். புதூர் அருகே குறும்பலூர் செகுடப்பர் ஐயனார் கோவிலில் பங்குனி திருவிழாவில் புலி குத்தும் வேட்டை நிகழ்ச்சியும் வேடமிடுவதாக வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும் என்கிற வேஷம் போடும் நிகழ்ச்சியும் இங்கு நடைபெற்றது.
நாங்க வருஷ வருஷம் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். வருஷ வருஷம் வேஷம் போடுறதுனால வேண்டுதலை நிறைய கூடிக்கிட்டு இருக்குது. நிறைய பேர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வேஷம் போட்டு சிறப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா, நமக்கு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா. நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி சடையாண்டிங்கிற ஒரு கருப்பசாமி வேஷத்துக்கு இங்கே வர சொன்னாரு. அவர் ஊர்ல இந்த சாமி ஃபேமஸான சாமின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு நல்லா முன்னுக்கு கொண்டாந்துருக்கிற சாமி. அது மட்டும் இல்லாமல் இங்கே வருகை வந்திருக்கோம் வெளி மாநிலம் கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம் நிறைய பேர் வந்திருக்காங்க. லட்சக்கணக்கான மக்கள் இங்கே கூடிட்டு இருக்காங்க. ரொம்ப அருள்படுத்தி அதிகமா இந்த கருப்பசாமி வேஷம் இந்த ஊர்ல ரொம்ப பேர் விரும்பி இருக்காங்க. அதனால வேண்டுதலையா என்னுடைய நினைவு இருக்கும் வரை இந்த ஊருக்கும் இந்த சாமிக்கும் விசுவாசமாக இந்த கருப்பசாமி போட்டு நான் வேஷத்தை நிறைவேற்றி நல்லபடியாக நான் வந்துகிட்டு இருக்கேன் ஐயா. சக்தி வேலுங்கய்யா. வருஷம் ஒரு முறை ரொம்ப சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வருஷம் வருஷம் நம்ம ஊர்ல வந்து எல்லா வேஷமும் நடக்கும். ஒரு வேண்டுதல் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா அந்த வேஷம் போட்டாங்கன்னா அது எல்லாமே நிறைவேறிடும். இதுவரை வேஷம் போட்டு யாருக்குமே எந்த இதுவும் ஃபெயிலியர் ஆனதா இதுவரை எதுவுமே இல்லைனே. நல்லபடியா அந்த சாமி செகுடப்பர் ஐயனாரே எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்குது. அது மானாட்டம், மயிலாட்டம், புலிக்குத்து, குறவங்குறத்தி, இப்ப வந்து வதிப்புலின்னு சொல்லி ஒரு வேஷம் நடக்கும். அதுக்கப்புறம் அதானே நம்ம திருவிழாவோட கடைசி எண்டு. நல்லா பிரமாதமா இருக்கும். சுத்தி இருக்க எல்லா ஊர்க்காரங்களும் வந்து சிறப்பா இருக்கும் திருவிழா. அந்த சாமி எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கும். குறவங்குறத்தி வேஷம், இந்த உடுக்க வேஷம், கிழவி வேஷம், இந்த ஐயர் வேஷம், ஜோசியக்கார வேஷம், இந்த மாதிரி எல்லா வேஷமும் போட்டு நம்ம திருவிழால வந்து நல்லபடியா நடக்கும்னே. அந்த மாதிரி இது வேஷம் போட்டு எல்லாம் நல்லபடியா நடக்கும்போது வந்து மழையும் நல்லா வரும், விவசாயம் நல்லா செழிக்கும், சுத்தி இருக்க எல்லா மக்களும் வந்து நல்லா இருப்பாங்க. எல்லாருமே மாமன் மச்சினா மாதிரி ஒன்னா தானே இருக்கிறோம். நம்ம இதுல வந்து எல்லாருமே எந்த வேறுபாடுமே இதுவரை இல்ல. திருவிழால எந்த சண்டையும் வராது, எதுவும் வராது. அந்த அளவுக்கு அந்த சாமி நல்லா வச்சிருக்கு. ஊர் மக்கள் எல்லாருமே ஒற்றுமையா தானே இருக்கோம். என் பேர் செல்வம்னே.